இன்னைக்கு தாண்டா டிவில ஒரு நல்ல படம் போட்டிருக்கேன்.
மா, சட்டையை அயன் பண்ண சொன்னீங்க, அயன் பண்ணிடலாமா?
என்னடா? ஏண்டா எப்ப பாரு கல்யாணத்துக்கு முன்னாடி தான் நான் அயன் பண்ணி கொடுத்தேன். இப்பயும் வந்து எம்மா அயன் பண்ணிட்டியா, எம்மா தோசை சுட்டு தாரியா, எம்மா குழம்பு வச்சுட்டியான்னு கேட்குற.
ஏம்மா, அவளை கேட்டா ட்ரெஸ் அயன் பண்ணுறான்னா உங்க அம்மாட்ட சொல்லிடுறா, உன்னைய கேட்டா உன் பொண்டாட்ட சொல்றான்ற.
ஆ ஆ சரி, இப்போ நான் ஒரு ஐடியா பண்ணி வச்சிருக்கேன்டா.
நான் என்னதாம்மா பண்ணுவேன்? என்ன ஐடியாம்மா?
என்னாலையும் வேலை செய்ய முடியல, அவளும் உனக்கு சட்டையெல்லாம் தேய்ச்சி தர மாட்டேங்கிறா, சோறாக்கி போட மாட்டேங்கிறா, எதுவுமே பண்ண மாட்டேங்கிறா.
ஆமாம் ஆமாம், ஒன்றும் பண்ண மாட்டேறா.
அது மட்டும் இல்லை, பிள்ளைய கூட பார்த்துக்கிற ஒரு ஆள் கேட்குறா.
ம் ம் நல்ல ஐடியாவை சொல்லுமா.
அதான் ஒரு ஐடியா பண்ணியிருக்கேன். நல்ல ஐடியா இது, எல்லாம் நம்ம குடும்பத்துக்கு நல்ல ஐடியா, உனக்கு நல்ல ஐடியா தான்.
ம்
இப்போதான் ஒரு புரோக்கருக்கு ஃபோன் பண்ணியிருக்கேன்.
எதுக்குமா புரோக்கரு?
சொல்கிறேன், என் பையனுக்கு ஒரு பொண்ணு பாருங்கன்னு சொல்லியிருக்கேன்.
ஆ ஆ, இதாம்மா நல்ல ஐடியா, நல்ல ஐடியாவா இருக்கேம்மா.
ஆ ஏன்டா இவ வந்து நம்மளை வந்து ஒரு இதாக நினச்சிக்கிட்டு இருக்கால, நம்ம எப்படி பண்ணிடுவான்?
ஆ ம்
அவன் சொல்லிட்டு, ஐயா உள்ளதெல்லாம் சொல்லி பொண்ணு கேளு, இப்படித்தான் மொதல் ஒருத்தைய கட்டி வச்சா இப்படித்தான் நடந்துக்கிட்டு இருக்கு, அது வாசி இந்த பொண்ணாவது வந்து ஒழுக்கமா இருக்கணும், வீட்டு வேலையெல்லாம் பார்க்கணும், பிள்ளைய பார்க்கணும், மாமியாரை பார்க்கணும், நல்லது கெட்டது எல்லாம் பார்க்கணும்.
ஆமாம், எல்லாமே கரெக்டாக சொல்லிடுறேன் நான் கிட்ட.
அதுதான் அதான் சொல்லிட்டேன்.
ஆ
அவன் சொல்லியிருக்கேன் அந்த புரோக்கரு, அம்மா அதுக்கு மேலே டாப்பா ஒரு பொண்ணு பார்த்தாருன்னு இருக்கா.
சரி சரி சரிம்மா.
நீ அவன் நம்ம வசத்துக்கு வரலைன்னா இல்லை இல்லை அந்த புரோக்கருக்கு அந்த ஃபோன் எடு,
ம் வந்துருவா வந்துருவா, நீ வந்துருவா. இந்தா
நம்பரை போட்டுக்குருவான். ஆ சொல்லுங்க புரோக்கரே. என்னது? ஐயோ, பெரிய ஆஸ்பத்திரியில படுத்துட்டியா?
வருமா.
அடப்பாவி, எதுக்குடா பொண்ணு கேட்டு போறதுக்கா, உள்ளத சொன்னதுக்கா? அப்போ வேணாண்டா சாமி, உனக்கு இந்த நிலைமைனா எங்களுக்கு என்ன நிலைமை, வேணாண்டா போட வைடா. இந்த புரோக்கரவே ஆஸ்பத்திரியில படுக்க வச்சுட்டாளுங்களாமுடா, உன் பொண்டாட்டி விட்டாளுங்க, வேணாண்டா நம்மளுக்கு இந்த பொழப்பு, வாடா ஓடிடலாம்.
அப்பயே நினைச்சேம்மா.